பிரதமர் திறந்து வைத்த பாம்பன் பாலத்தில் பழுது ஏற்பட்டிருப்பதாக தற்போது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பிரதமர் மோடி இன்றைய தினம் பாம்பன் பாலத்தை திறந்து வைத்திருந்தார். பிரதமர் மோடி திறந்து வைத்த புதிய பாம்பன் பாலத்தில் முதல் நாளில் பழுது ஏற்பட்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது.
இந்த சீன் ரொம்ப டச்சிங்கா இருக்கு, திரும்பவும் பார்க்கணும் போல இருக்குன்னு.
ஆமா ஆபரேட்டர், இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுமா.
கப்பல் செல்வதற்காக உயர்த்தப்பட்ட செங்குத்து பாலத்தை மீண்டும் இறக்கும் போது அதில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தாங்க முடியல என்னால.
தொழில்நுட்ப கோளாறு காரணமாக செங்குத்து பாலத்தை இறக்குவது ஒரு மணி நேரமாக தாமதமாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
பிரதமர் மோடி திறந்து வைத்த புதிய பாம்பன் பாலத்தில் முதல் நாளே தற்போது பழுது ஏற்பட்டிருக்கிறது. கப்பல் செல்வதற்காக உயர்த்தப்பட்ட செங்குத்து பாலத்தை மீண்டும் இறக்கும் போது அதில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது.
என்ன டிக்கெட் போட்டு கண்காட்சியா காட்டிக்கிட்டு இருக்காங்க? கண்காட்சி இல்லடா, இது கண்கொள்ளா காட்சி.
அதாவது இன்னைக்கு 550 கோடி செலவுல பாம்பன் கடல்ல கட்டப்பட்ட புதிய ரயில் பாலத்தை வந்து பிரதமர் மோடி அவர்கள் திறந்து வச்சாங்க.
தொழில்நுட்ப கோளாறு காரணமாக செங்குத்து பாலத்தை இறக்குவது ஒரு மணி நேரம் தாமதம் ஏற்பட்டுள்ளது.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
மீண்டும் நீங்க வர வாய்ப்பு இருக்கா?
தேவையில்லாம அதுக்கிட்ட ஏதோ வாயை கொடுத்து மாட்டி விட்டுறாரா? ஏற்கனவே பட்ட காய ஆறல.
9ஆம் தேதி பாமகவோட மாநில தலைவர்
அது எதுவுமே முடிவு செய்யப்படல. அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை. இதெல்லாம் உட்கட்சி விவகாரம்.
நீ என்னடா சொல்ற? நீ காமெடி டைம் இல்லடா, என்னோட சென்டிமெண்ட் டைம்.
அதற்கு மத்திய தலைமை எங்களுக்கு என்று வழிமுறைகளை கொடுப்பார்கள், அதன்படி நாங்கள் நடப்போம்.
ரொம்ப சந்தோஷம்.
அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை, அவ்வளவுதான்.
போடா.
அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை, அவ்வளவுதான்.
நான் உன்னை அப்ப இருந்து கவனிச்சிட்டு இருக்கிறேன். உன் அட்டகாசம் தாங்க முடியல. ஒரு ஜான் இருந்துட்டு இவ்வளவு நீ பண்ற, என்ன அவ்வளவு அல்பமா நீ நினைச்சிடாத. உரி கட்டி தொங்குதல்ல, அதுல இருக்கிற சட்டி இறக்கி வச்சுட்டு உன்னை உட்கார வச்சு முடிச்சிருவேன்.
நீங்க குறிப்பிட்டபடி நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் நேரில் சென்று பார்த்திருக்கிறார். சுமார் 8:30 மணி அளவுல போய் சீமான் பார்த்திருக்காரு. 15 நிமிடங்கள் இந்த சந்திப்பு
அப்படியே வாங்க அண்ணா நூலகத்துக்கு போவோம். மதுரையில் இருக்க ஐயா கருணாநிதி பேரில் இருக்கிற நூலகத்துக்கு போவோம். எத்தனை பேர் உட்கார்ந்து படிக்கிறாங்கன்னு பாருங்க. வாசிக்கிற பழக்கமே இல்லாத ஒழிச்சுவிட்டு
நான் முதல்ல நூலகம் போயிருக்கியா? முன்ன பின்ன நூலகத்துக்கு போயிருக்கியா நீ? நூலகம் எப்படி இருக்கும் சொல்லு, எப்படி இருக்கும் சொல்லு, நூலகம் எப்படி இருக்கும் சொல்லு. போனா தானே. நம்ம ஒரே திங்கிறது தூங்குறது சல்லாபம் செய்வது. நூலகத்துக்கு போனாலாம் தெரியும் நூலகம் முன்ன பின்ன செத்தா தானே சுடுகாடு தெரியும். நூலகத்துல சைலன்ஸ் பிளீஸ் அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்க. ஆமா, யாரும் அங்க உட்காந்து பேசலாம் மாட்டான்.
ஐயோ, எல்லா பக்கமும் அணக்கட்டுறான்.
நான் 300 கோடியில நூலகம் கட்டி வைக்கிறேன் அப்படின்னா இது ஆடம்பரமும் படோடமும் அதிகார பண திமிரில் செய்யறது தானே. என்ன கொடுமை பாருங்க இதெல்லாம். இது யாருக்கு? நீங்கள் வாங்க மதுரையில் இந்த வாயில் காவலரை தவிர யாராவது உட்கார்ந்து பேசுகிறாங்க? காதல் இணையர்கள் உட்கார்ந்து பேசுகிறப்ப அது பொழுதுபோக்கு பூங்காவா அது இடமா, பாதுகாப்பான இடமா அது மாறி இருக்கு.
அவன் அவன் உட்கார்ந்து எடுத்து படிப்பான், புத்தகத்தை எடுத்து படிச்சுட்டு இருப்பான், குறிப்புகள் எடுப்பாங்க. நூலகம் கிட்டா அப்படின்னா அப்ப புத்தி என்ன தெரியுமா? நீ திமுக என்ன செஞ்சாலும் நான் ஏத்துக்க மாட்டேங்கிற வக்கர புத்தி தானே இது.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா? என் மூளை என்ன? மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
வக்கர புத்தியா இல்லையா? தயவு செய்து சொல்லு. இது அங்கே போய் அந்த நூலகத்துல வாசிப்பவர்களை கொச்சைப்படுத்துவதா இல்லையா? நான் இப்படி கேட்கிறேன். யாழ் பல்கலைக்கழகம் பெருமையா பேசுறீங்களே, இதே சீமான் என்ன செய்வாரு? ஈழத்தில் இருக்கக்கூடிய யாழ் பல்கலைக்கழகத்தை பெருமையா பேசுவார். எஸ், அது ஒவ்வொரு தமிழனும் பெருமைப்பட வேண்டியது. ஏன்? ஏன்னா அவ்வளவு பெரிய நூலகம். நான் கேட்கறேன், அந்த நூலகத்தை வந்து எரிச்சு சாம்பலாக்குனாங்க. கதறணும், கத்தணும். அன்னைக்கு சொல்ல வேண்டியதுதானே, எரிச்சிட்டு போறாங்க இல்லையா? யாழ் பல்கலைக்கழகம் நூலகம் என்பது, யாழ் பல்கலைக்கழகம் யாழ்ல இருக்கும் அந்த நூலகம் வந்து மிகப்பெரிய நூலகம். இலங்கையில யாழ்ப்பாணத்துல மிகப்பெரிய நூலகத்தை எரிச்சிட்டு போறாங்க. அது என்ன அங்க போய் படிக்க வச்சாரா? லவ்ஸ் பண்ணா லவ்ஸ் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே சீமான் அன்னைக்கு. அப்படித்தானே சொல்ல வர. அப்ப ஈழத்தமிழர்கள் நூலகத்துல போய் படிப்பாங்க, தமிழ்நாட்டு தமிழர்கள் ஒருத்தரும் படிக்க மாட்டான்னு சொல்ல வரியா? அப்ப தமிழ்நாட்டு தமிழர்களை கொச்சப்படுத்துறியா? நீ கட்சி நடத்துறது இங்கேயா யாழ்ப்பாணத்துலயா? அது ஏன் வாய் வரல? ஏன்னா ஈழத்தமிழர்கள் காசு கொடுக்க மாட்டாங்க. அப்ப நான் இப்படி கேட்கிறேன், ஈழத்தமிழர்கள் நூலகத்துல போய் படிப்பாங்க, தமிழ்நாட்டு தமிழர் எவனும் படிக்க மாட்டான். அப்படித்தானே சீமான்? இது என்ன புத்தி? தமிழ்நாட்டு தமிழர்களை ஏன் தொடர்ந்து கொச்சப்படுத்துற? இது என்ன கேவலமான சிந்தனை, வக்கர புத்தி?
நான் ஒரு கலைஞர், அழக ரசிக்கிறவன். ஏனோ செருப்பு பிஞ்சு போயிரும். You know.
மாநில தலைவர் மாத்துறாங்க, மாநில தலைவர் மாத்துறாங்கன்னு
அவர் பெரிய மைக்கேல் ஜாக்சன்.
மாநில தலைவர் மாத்துறாங்க, மாநில தலைவர் மாத்துறாங்கன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. கடைசியில் உங்களெல்லாம் ஏமாத்த போறாங்க.
பாருங்க சார், பாருங்க சார், நாட்டுல மொல்ல மாறி முடிச்சவைக்கு கேப் மாறி பிட் பாக்கெட்டு சந்தில திருடுறவன் பொந்துல திருடுறவன் எல்லாம் தலைவன் ஆயிட்டா இந்த நாடு உருப்படுமா சார்?
எல்லோரும் உங்கள் கண்களை மூடி ஆழ்ந்த தியானத்துக்கு செல்லுங்கள். அப்படியே மெய்மறந்து கடவுளின் ஓசையை கேளுங்கள்.
பாரத பிரதமர் மாண்புமிகு திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழகத்தினுடைய உள்கட்டமைப்பிற்காக
மோடி மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா முதல்ல நாங்க கோ பேக் மோடின்னு சொன்னோம். நாங்க இன்னும் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம்.
Go back Modi, go back Modi,
get out மோடின்னு சொல்லுவோம். கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம். Get out, get out, get out மோடின்னு சொல்லுவோம். Get out Modi, get out Modi.
கடவுள் வாசம் இப்படியா இருக்கும்? சுவாமி, எனக்கு என்று கேட்கிறது சுவாமி.
go back Modi
எல்லோருக்கும் என்றா கேட்கிறது?
go back Modi
எனக்கும் என்றுதான் கேட்கிறது.
go back Modi
பிரதமர் மாண்புமிகு திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழகத்தினுடைய உள்கட்டமைப்பிற்காக
தேவ சக்கரவர்த்தி.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆற்றல் மிகு திரு MK Stalin அவர்களையும் வருக வருக என வரவேற்று,
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற ராஸ்கல்? இதே என்னத்தோட வீட்டு பக்கம் வராத கந்தராயிரம் மணி ஞாபகம்.
இங்கு வருகை புரிந்திருக்கும் தமிழக
எத்தனை நாளைக்கு தான் தமிழ்நாட்டு மீதியை தமிழ்நாடே பாத்துக்கிறது? தமிழ்நாடை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நீ 11 வருஷமா இந்தியாவை ஆண்டுட்டியே, உன்னால தமிழ்நாட்டுக்கு என்ன நல்லது நடந்துச்சு?
तमिलनाडु के राज्यपाल एन रवि जी, केंद्रीय मंत्रिमंडल के मेरे सहयोगी अश्विनी वैष्णव जी, डॉक्टर एल मुरुगन जी, तमिलनाडु सरकार के मंत्रीगण, सांसद, अन्य महानुभाव और मेरे प्यारे भाई और बहनों, नमस्कार।
வணக்கம்.
தமிழ்நாட்டு புள்ள காலடி வைக்கும் போதெல்லாம் உன்னை ஒரு தடவையாவது மதிச்சு உள்ள விட்டுருப்போமா? ஒவ்வொரு தடவையும் go back Modi, get out மோடியுமே எத்தனை தடவை அடிச்சு துரத்துறோம். நீ தான் பாரத பிரதமர்னு பீத்திக்கிற. இல்லாம தமிழ்நாட்டுக்கு தேவையான கல்வி நீர் எல்லாத்தையுமே தமிழ்நாடு அரசு தான் பாக்குது. உங்க ஒன்றிய அரசு ஒன்றும் நம்பி இல்லை நாங்க. தமிழ் நீயும் வெக்கம் இல்லாம இருக்க. இதுக்கு மேல எங்களுக்கு இப்படியே துரோகம் பண்ணிட்டே இருந்தேன் வையே, மிதி மிதின்னு மிதிச்சு அனுப்பிடுவோம் பாத்துக்க.
தாமரை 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 தாமரை. ஞாபகம் வச்சுக்கோங்க, தாமரை.
ഇങ്ങനെയൊന്നും അല്ലടാ.
இப்ப விசில் அடிங்க.
ये क्या बात है आज की चांदनी में।
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.